நாற்பது நாள் காரியம் சோறு சாப்பிடக்கூடாதுன்றாங்க, எப்படி இது Islam ல?
சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, இந்த நாற்பது நாள் சோறு வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க Islam த்தில் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பொதுவாக இந்த நாற்பது அப்படிங்கிற இந்த மாதிரியான பழக்கங்கள், நாற்பதுனா என்ன நாற்பதுனா, ஒரு குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அதுக்கு ஒரு நாற்பது, நாற்பதாவது நாளில் அது ஒரு பெரிய விழா விமர்சையாக செலவு அது செஞ்சு அது விமர்சையாக ஒரு விழா கொண்டாடுவாங்க, இது நாற்பது. அதே மாதிரி ஒருத்தர் மரணித்து விட்டால் மவுத் ஆயிட்டாங்கன்னா அந்த மவுத்தான வீட்டில் நாற்பதாவது நாளில் அது ஒரு விருந்து. அதே போல் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, திருமணம் ஆச்சுன்னு வைங்களேன், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கல்யாணம் ஆன நாற்பது நாள் அது ஒரு விருந்து அப்படின்னு சொல்லி எது செஞ்சாலும் நாற்பது நாற்பது நாற்பதுன்னு சேர்த்திட்டே போகிறாங்க. இதெல்லாம் புதுசாக உருவாக்கக்கூடிய வழிமுறைகள். இந்த நாற்பது நாள் என்கிற இந்த ஒரு கலாச்சாரம் மார்க்கத்துக்கு நான் ரெண்டாவது வரேன், மார்க் அடிப்படையில் என்னங்கிறது ரெண்டாவது வரேன். இந்த நாற்பதாவது நாளில் கொண்டாடக்கூடிய இந்த விழாக்களை பொறுத்தளவிற்கு இதுக்கும் Islam த்திற்கும் எல்லா அளவில் சம்பந்தமும் கிடையாது. இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த நாற்பது நாள் என்கிற இந்த ஃபாத்தி நாற்பதாவது நாள் ஃபாத்தியா, நாற்பதாவது நாள் விருந்து, இதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் முழுக்க முழுக்க மாற்று மத சகோதரரிடத்திலிருந்து பார்த்து காப்பியடிக்கப்பட்ட வழிமுறை தான். நீங்க வேற வேற நாடுகளுக்கெல்லாம் போய் பாருங்க, Islam த்தை கடைபிடிக்கக்கூடிய வேற வேற மேற்கத்திய நாடுகளை போய் பாருங்க, மற்ற மற்ற அரபு நாடுகளை போய் பாருங்க, அங்க இந்த பழக்கமே இருக்காது. அப்ப இங்க மட்டும் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தால், நம்மை சுத்தி வாழக்கூடிய சமுதாயத்துடைய பழக்க வழக்கத்திலிருந்து நம்ம ஆளுங்க அதிலிருந்து சில சட்டங்களை எடுத்து அதுக்கு ஒரு இஸ்லாமிய சாயம் போட்டு அது ஒரு முஸ்லீம்களுடைய விழா மாதிரி மாத்திட்டாங்க. அதுதான் நாற்பது. இப்போ முஸ்லீம் அல்லாத மக்கள் வீட்டில் யாராவது மரணிக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க செத்துட்டாங்கன்னா கருமாதின்னு ஒன்று கொண்டாடுவாங்க, பதிமூணாவது நாள் கருமாதின்னு. அது மாதிரி தான் கருமாதிக்கும் நாற்பதுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு அவருக்கு பிடிச்சி வச்ச உணவெல்லாம் சமைச்சு வச்சு அதுக்கு ஒரு படையல் மாதிரி போட்டு நாற்பது பல வீடுகளில் இது நடக்குது. ஒருத்தர் மவுத்தாக இருப்பாருங்க, அவருக்கு வந்து ஒரு பிரியாணி பிடிக்குதுன்னா அந்த பிரியாணி வாங்கி வைக்கிறது, அவருக்கு சில மிட்டாய்கள் பிடிக்கிறது, ஸ்வீட் பிடிக்குதுன்னா அதெல்லாம் வாங்கி வச்சு அது ஒரு விழா மாதிரி எடுத்து அந்த விழாவின் வந்து எல்லாம் சொந்தக்காரங்களாம் வந்து அவங்களாம் புது துணியெல்லாம் உடுத்திட்டு வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு போகிறது, இதுதான் நாற்பது. இது எங்கே ரசூலா எங்கே சொல்லி கொடுத்துருக்காங்க? ரசூலா கொண்டு வந்த மார்க்கத்துக்கும் இதுக்கு எங்கே சம்பந்தம் இருக்குது? மாறாக ரசூலா எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம வசிக்கக்கூடிய பகுதியில் ஒருவர் மரணிக்கிறார், ஒரு மௌத்தாகிறாருன்னு வைங்க, அவர் மௌத்தாகக்கூடிய அந்த நபர் வீட்டில் அவர்கள் ஆழ்ந்த துக்கத்தில் இருப்பதால் நாம் சமைத்து கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கணும். இதான மனிதாபிமானம். ஒருத்தன் தந்தை இழந்து அவன் அந்த அதிலே ஒரு மன உளைச்சல் இருப்பான். அவன் வீட்டில் போய் எனக்கு நீ விருந்து போடுன்னு நம்ம போய் சாப்பிட்டு வர்றது எப்படி இருக்கு? நம்ம அவர்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்து மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் கஷ்டமா இருப்பீங்க, உங்களுக்கு ம மன சோர்வாக இருக்கும், நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் சமையல் செய்ய வேண்டாம், உணவுக்கான ஏற்பாட்டை நான் செய்கிறேன்னு சொல்லி எவ்வளோ பெரிய மனிதாபிமானமாக இருக்கும். அதுதானே ஒரு முஸ்லீம் செய்யணும். இதுதான் ரசூல்லா காமிச்சிருக்கக்கூடிய வழிமுறை. அப்போ அந்த அடிப்படையில் இது இந்த மரணிக்கக்கூடிய வீட்டில் செய்யக்கூடாது. பிறந்த வீட்லையும் பாருங்களேன், பிறந்ததும் அதே கணக்கு தான். பிறந்த வீட்டில் என்னன்னா ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா நாற்பதாவது நாளில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விமர்சையாக ஒரு விழாவை கொண்டாடி அதுக்கு எல்லாம் மக்கள்லாம் அழைச்சி அதுக்கு ஒரு விருந்தெல்லாம் போடுவாங்க. இந்த நாற்பதாவது நாள் விருந்து போடுறதுனால ஒரு சுன்னத்தை கூட அவர்கள் இழக்கிறார்கள்.
ரசூலா வலியுறுத்திய ஒரு சுன்னத்தை புறம் தள்ளி விட்டு தான் நாற்பது செய்றாங்க. எப்படி செய்றாங்க தெரியுமா? மார்க்கத்தில் அகீகா என்கிற ஒரு சட்டம் இருக்குங்க. அகீகா சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் வீட்டில் ஒரு பிள்ளை பிறந்தால், ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா வசதி படைத்தவர்கள் அவர்களுக்கு இயலும் என்று சொன்னால் அந்த காசு பணத்தை வைத்து அவங்க என்ன செய்யலாம்னா ஒரு ஆடை வாங்கலாம். ஒரு பெண் பிள்ளை பிறந்தால் ஒரு ஆடு, ஆண் பிள்ளை பிறந்தால் ரெண்டு ஆடு வாங்கி ஒரு விருந்து கொடுக்கலாம். இது ஏழாவது நாளில் கொடுக்கக்கூடிய ஒரு விருந்து. நிறைய நபர்கள் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த ஏழாவது நாள் செய்யக்கூடிய இந்த அக்கீக்காங்கிற இந்த சுன்னத்தை விட்டுவிட்டு ஒரு பிதுஅத்தான மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நாற்பதுன்னு சொல்லி சேர்த்துவாங்க. அந்த பிதுஅத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த சுன்னத்து வந்து நாளடைவில் மக்கள் மத்தியில் குறைஞ்சிட்டே போயிடும். இது ஒரு அதுக்கான ஏற்படக்கூடிய விளைவு. மேலும் மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு, இப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு இதில் ஒரு விஷயம் சட்டத்தை சொல்வதாக இருந்தால் அது யாருக்கு அதிகாரம் அதிகாரம் இருக்கு? அல்லாஹ் தாலா திருமறை Quran இல் சொல்லி காண்பிக்கிறான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், அறிந்து கொள்ளுங்கள் இந்த மார்க்கம் தூய்மையான அல்லாஹ்விற்குரிய ஒரு மார்க்கம். அப்ப அல்லாஹ்விற்குரிய ஒரு மார்க்கத்துல வந்து நான் சட்டத்தை போட முடியுமா? நீங்க சட்டத்தை போட முடியுமா? அல்ல வேற ஏதாவது ஒரு இமாம் வந்து சட்டத்தை போட்டு இதுதான் மார்க்கம்னு சொல்ல முடியுமா? அல்லாஹ் இன்னொரு இடத்துல திருமறை Quran ல கேட்கிறான் யூதர்களை பார்த்து, உங்கள் மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்கு கற்றுத் தருகிறீர்களா? யூதர்களை இவன் இஷ்டத்துக்கு என்னமோ செஞ்சுட்டு இது மார்க்கம்னு சொல்றான்ல, அப்ப நீங்க உங்க மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்கு கற்றுத் தருகிறீங்களான்னு சொல்லி சாடுறான். நிறைய நீங்கள் Quran வசனங்கள் ஏராளமான இடத்துல நீங்க எடுத்து பார்த்தால் மார்க்கத்தில் ஒரு விஷயம் முடிவு செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதில் கூட்டுவதற்கும் குறைப்பதற்கும் யாருக்கும் அதிகாரமே கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு யூதர் வரார். யூதர் வந்து சொல்றாரு, எங்களுடைய வேத நூல்ல உங்க வேத நூல்ல இருப்பதை போல ஒரு வசனம் இல்லையே அப்படின்னு நாங்க வந்து அது நாங்க கவலைப்படுறோம் அப்படிங்கிறார். அது என்ன அந்த வசனம் அப்படின்னு சொன்னா, சூரத்துல் மாயிதால அல் யௌம அக்மல் துலக்கும் தீனுக்கும் வ அத்மம் து அலைக்கும் நேமதி வ ரலீத்து லக்குமுல் Islam தீனா. அதாவது ரசூலா வந்து ஹஜ்ஜத்துல் விதால இருக்காங்க, கடைசி ஹஜ்ஜில். அந்த கடைசி ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த இந்த வசனம் ரசூலாவுக்கு அருளப்படுது. அல் யௌம அக்மல் துலக்கும் தீனுக்கும், இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ அத்மம் து அலைக்கும் நேமதி, என்னுடைய அருட்கொடைகளை உங்கள் மீது நான் பொழிந்து விட்டேன். ஒரு ரலீத்து லக்குமுல் Islam தீனா, இந்த மார்க்கத்தை உங்களுக்கு ஒரு வாழ்க்கை நெறியா நான் பொருந்தி கொண்டேன் என்று சொல்லி இந்த Quran ல இருக்கக்கூடிய ஐந்தாவது அத்தியாயம் மாயிதாவில் இருக்கக்கூடிய இந்த வசனம் அருளப்படுது. அப்ப அல்லாஹ் சொல்கிறான் இந்த மார்க்கம் பரிபூர்ணமாகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்ம இல்ல இல்ல ரசூலா மறந்துட்டு போயிட்டாங்க, நாற்பதெல்லாம் ரசூலா சொல்லித்தரல, நம்ம சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொன்னா நாம் அதிக பிரசங்கத்தன வேலை தானே இது. அல்லாஹ் சொல்லிட்டா மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டேன்னு. இல்ல இல்ல மார்க்கெல்லாம் பரிபூர்ணம் ஆளுங்க, உங்களுக்கு தெரியாது, ரசூலாவுக்கு நிறைய விஷயம் எனக்கு தெரியும் பாருங்கன்னு நம்ம செஞ்சால் இது அதிக பிரசங்கத்தன வேலையா இல்லையா? ஒன்னா மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான சுன்னத்துகள் இருக்கிறது, அதை நாம் கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்யணும். இயன்ற அளவு அதை செய்யணும். ஏதாவது ஒன்று ரெண்டு விடுபட்டுச்சுன்னா அல்லாஹ்விடத்து தௌபா கேட்டு போயிடலாம்.
அதை செய்யாம சுன்னத்துக்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு மார்க்கத்தில் இல்லாத புதுசு புதுசாக அம்சங்களை கொண்டு வந்து நிலைத்தால் இது அல்லாஹ் பார்த்து சும்மா இருப்பானா? ஒவ்வொரு ஜும்மாக்களிலும் நீங்க இந்த Hadhees ஐ கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலும் ஒரு Hadhees ஐ நீங்க தொடர்ச்சியா கேட்பீங்க. என்ன Hadhees? இந்த Quran வசனத்தெல்லாம் ஓ- ஓதிட்டு சொல்லுவாங்க, ஒ ஷர்ருல் உமூரி மோதசாத்துஹா ஒ குல்லு மோதசத்தின் பிதுஆ ஒ குல்லு பிதுஅத்தின் வலாலா ஒ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். மார்க்கம் என்கிற பெயரிலே புதிதாக நீங்கள் புதுமைகளை புகட்டாதீர்கள். அந்த புதுமைகள் அனைத்தும் ஒரு பிதுஅத்துகளாக இருக்கிறது. அந்த பிதுஅத்துகள் அனைத்தும் வழிகேடாக இருக்கிறது. அந்த வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்ப நரகத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு பணியை எப்படி நம்ம செய்ய முடியும்? அப்ப இந்த பிதுஅத் அப்படின்னு சொன்னா மார்க்கத்தில் இல்லாத, ரசூலுல்லாஹ் கற்றுத்தராத, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தராத ஒரு அம்சத்தை இது மார்க்கம் என்கிற போர்வையில் ஒருத்தர் செஞ்சா அதுக்கு பேர் பிதத். இந்த பிதத்தை யார் செய்தாலும் நாளை மறுமையில கை செய்தப்பட்டவங்களாக தான் மாறுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த தோழர்கள் எடுத்த கடைசி காலகட்டத்தில் ரசூலா மௌத்தாருக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சம் நாட்களுக்கு முன்பாக அந்த தோழர்கள் எடுத்து சொல்றாங்க, மக்களே, அநேகமாக நான் உங்களை சந்திப்பது இதுதான் கடைசி அஹ், நாள் நான் நினைக்கிறேன். இதற்கு பிறகு உங்களை நான் வந்து இந்த கௌசர் அப்படிங்கிற நீர் தடாகத்தை நான் சந்திப்பேன். கௌசர் தெரியும் இல்லையா? நமக்கு தெரிஞ்ச சூரா இன்னாக் தைனாக்கள் கௌசர். அந்த கௌசருங்கிற நீர் தடாகத்தில் நான் உங்களை சந்திப்பேன். அப்படி நான் சந்திக்கக்கூடிய நேரத்தில் அந்த மறுமை மஹஷர்ல உங்களை விசாரிப்பதற்கு முன்பாக அல்லாஹ் வந்து உங்களை சூரியனை கொண்டு வந்து உங்க தலைக்கு மேலே வச்சிருவான். கடுமையா நீங்க வேர்த்து வேர்வையினால் மூழ்கி கொண்டிருப்பீர்கள். அங்க இந்த கௌசர் நீர் தடாகத்தில் ஒரு குவளை நீங்கள் தண்ணீரை அருந்தினீர்கள் என்று சொன்னால் அந்த விசாரணை முடியும் வரை உங்களுக்கு தாகம் எடுக்காது. அந்த கௌசர் தடாகத்தில் நான் இருப்பேன். அப்படி நான் காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய சில தோழர்கள் வருவார்கள், சில சஹாபாக்கள் வருவார்கள். அவர்கள் வரக்கூடிய நேரத்தில் ரசூலா அவர்கள் எதிர்பார்த்த அந்த தடாகத்தில் நிற்கும் பொழுது வானவர்கள் அந்த சஹாபாக்களை தடுப்பார்கள். அப்ப ரசூலா சொல்லுவாங்க, அஸ்ஹாபி அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் என்னுடைய தோழர்கள் அப்படின்னு சொல்லி ரசூலா கத்துவாங்க. இதெல்லாம் ரசூலா விவரிக்கிறாங்க. அப்போ வானவர்கள் சொல்லுவார்கள், இந்த தோழர்கள் நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு பிறகு மார்க்கத்தில் நிறைய புதுமைகளை செய்தார்கள், அவர்கள் நிறைய பிதத்துகளை உருவாக்கினார்கள், எனவே அவர்களுக்கு இந்த நீர் தடாகத்திலிருந்து தண்ணீர் அருந்துவதற்கான வாய்ப்பு வழங்கப்படாதுன்னு சொல்லி அந்த வாய்ப்பு அவர்களுக்கு பறிக்கப்படும். இது யாருக்கு? ரசூலாவுடைய சஹாபாக்களுக்கு. நம்மளாம் ஏமாத்துறோம். ரசூலா சஹாபாக்கள் எவ்வளவு தியாகம் செய்து இப்ப இருக்கக்கூடிய சஹாபாக்கள் மார்க்கத்திற்காக எவ்வளவு அர்ப்பணிப்பை செய்திருப்பார்கள். அவர்களுக்கே அந்த நீர் தடாகம் ஹராம் என்று சொன்னால், அதை அல்லாஹ் தடுத்து விடுவான் என்று சொன்னால், நம்ம மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு போய் நுழைத்தோம் என்றால் நமக்கு எப்படி அல்லாஹ் நாளை மறுமையில் நமக்கு வெற்றியை தருவான்? இது ஒரு விஷயம். கடைசி இன்னொரு அம்சம் என்னன்னா, இந்த பிதத்துகளை பொறுத்தளவுக்கு நம்ம மக்கள் மத்தியில் நிறைய ஒரு தவறான புரிதல் இருக்கு. பிதத்துக்களை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்க.
இது ரசூலாவும் சொல்லல, அல்லாவும் சொல்ல. பிதத்துக்குள்ள ரெண்டு. அது என்னங்க பிதத்து? ஒன்று நல்ல பிதத்து, ஒன்று கெட்ட பிதத்து. அது என்னங்க நல்ல பிதத்து கெட்ட பிதத்து? நல்ல பிதத்து அப்படின்னு சொன்னா அது வந்து அல்லாஹ் அதுக்கான கூலியை தந்துடும், அதெல்லாம் நல்ல பிதத்து. கெட்ட பிதத்துனா கெட்ட பிதத்து தான் நீங்க சொல்ற Hadhees அப்படிங்குவாங்க. அந்த Hadhees ல நீங்க தேடி பார்த்தா கெட்ட பிதத்துங்கிற வார்த்தையெல்லாம் பார்க்க முடியாது. அப்ப மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு நல்ல பிதத்து கெட்ட பிதத்துலாம் இடமே கிடையாது. பிதத்துனா அது பிதத்து தான். ரசூலா காலத்தில் இல்லாத மார்க்க சம்பந்தமான ஒரு விஷயம் அதை ஒரு மனிதன் மார்க்கத்திலே கொண்டு வருவான் என்று சொன்னால் அது பிதத் தான். ரசூலா சொல்றாங்க, மன் அமில அமலன் லைச அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் நமது கட்டளை இல்லாமல் ஒரு காரியத்தை செய்கிறாரோ அது அல்லாஹ்வுடைய புறத்தில் ரத்து செய்யப்பட்டுவிடும். அல்லாஹ்வும் கட்டளை இல்லை, ரசூலாவும் கட்டளை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தன் மார்க்கம் என்று கருதி ஒரு விஷயத்தை செய்தால் அது ரத்து செய்யப்பட்டுவிடும், அது வந்து நிராகரிக்கப்பட்டுவிடும் என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில இந்த நாற்பது நாள் விருந்து, இந்த நாற்பது ஃபாத்திஹா, இந்த நாற்பது நாள் வீடு கட்டி நாற்பது நாள்ல ஒரு விருந்து போடுறாங்க, கல்யாணமாகி நாற்பது நாள்ல விருந்து, குழந்தை பிறந்து நாற்பது நாள்ல விருந்து, அந்த மவுத்தாயிட்டாங்க நாற்பது நாள்ல விருந்து, வருஷ ஃபாத்திஹா, எல்லாத்துக்கும் தான் சட்டம். வெறும் நாற்பதுக்கு மாத்திரம் நான் சொல்ல, மார்க்கத்தில் சொல்லித்தராத ஒரு வணக்க வழிபாடை மார்க்கம் என்று எவனாவது செய்தால் அது அல்லாஹ்வின் புறத்தில் நிராகரிக்கப்பட்டுவிடும். அந்த அமலை நாம் செய்தால் நன்மை கிடைக்குதோ இல்லையோ, அந்த அமலை செய்தால் நரகம்தான். இதுதான் அதுக்கான பதில்.